ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி உருளைக்கிழங்கு போண்டா பார்க்கலாம். அதுக்கு வந்து கொத்தமல்லியும் இஞ்சும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு இதையும் மசிச்சு வச்சுருக்கேன். வாங்க டக்குன்னு செஞ்சிடலாம். கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் போடுறேன். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் நல்லா வெந்துருட்டோம், பொரிஞ்சு வந்துருட்டோம். சாப்பிடும் போது நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 3 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் இதிலேயே சேர்த்து போட்டேன். ஒரு 3 பச்சை மிளகா, 3 வெங்காயம், இதை நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும்லாம் வதங்க வேண்டாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதையும் போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறது இது. இப்போ இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் வதங்கணும். பெருங்காய பவுட்ரு, இதுக்கு தேவையான அளவு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணோம். தண்ணி இல்லை இருந்தாலும் வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கனால நீத்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வச்சு நல்லா ஹீட் பண்ணி பரட்டிட்டு தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த மசாலாவை வந்து மசாலா தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பூரிக்கும் சாப்பிட்ருக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். கடலை மாவு கிடைக்கல எனக்கு, பஜ்ஜி மாவு தான் போட்டிருக்கேன். பஜ்ஜி மாவு போட்டு அதுலேயே எல்லா பவுட்ரு மிக்ஸும் வந்துடும். இருந்தாலும் நான் அரிசி மாவு போடுறதுனால ஒரு கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். ஒரு கப்பு பஜ்ஜி மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், தேவையான அளவு கொஞ்சம் அந்த அரிசி மாவுக்கு உப்பு, தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்போ கலர்லாம் எதுவும் சேர்க்கல, அந்த பஜ்ஜி மாவுலேயே கலர் இருக்கும். நம்ம காஷ்மீர் பவுட்ரு வேறு போட்டிருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் கலர் வந்துடும். அதனால் நம்ம கலர் சேர்க்க வேண்டாம். கடலை மாவு இருக்குன்றவங்க ஒரு கப்பு ஒரு கப்பு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு அந்த மாதிரியும் போடுவாங்க. இது ஒரு கப்பு ஒரு கப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு சாஃப்ட் ஆக மாட்டுது, கொஞ்ச நேரம் அந்த கிறிஸ்பி இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு சோட்டா மாவு போடுறேன். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போது உருளைக்கிழங்கை வந்து மசிச்சு வச்சுருந்தோம்ல, கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், எண்ணெய் காஞ்சின்ட்டுருக்கு. இப்போ இந்த உருண்டைங்களை நம்ம ரெடி பண்ண மாவில் அப்படியே எடுத்து வச்சு அந்த மாவு எடுத்து அது மேலே போட்டு இந்த உருண்டை உடஞ்சிடாமல் அழகாக எண்ணெயில் போடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போடும் போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க பிகினர்ஸு, கையில் எண்ணெய் பட்டுடாமல். கொஞ்ச நேரம் திருப்ப வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் கீழே இருக்கிறது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பிக்கணும். உடனே உடனே திருப்பினா உடஞ்சிடும். உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால எல்லாமே சாஃப்டாக இருக்குல்ல. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா பொறுமையாக திருப்பி விடுங்க. வெந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நான் ஒரு 5 முட்டையை வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ இந்த முட்டையும் இந்த மாவுலேயே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் முட்டையில் ஒட்டும் மாவு, இல்லைன்னா அப்படியே முட்டை மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். உருளைக்கிழங்கு போண்டாவும் ரெடி. உருளைக்கிழங்கு போண்டா பாருங்கள், சூடாக கட் பண்ணுறேன் நான், அதனால் சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். முட்டை போண்டாவும் ரெடி. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.